இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ கார் வந்து தற்போது குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கார்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்குங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரதுக்கு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்குள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூடவே ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் ஒரு தெரிந்த 19 வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாருதி ஆல்டோ கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. இந்த காரோட ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனர் காருங்க. இது செகண்ட் ஓனர் தாங்க. பட் வந்து வண்டி எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க இது. ஏசி பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. எல்லா கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்சி வந்து கரண்ட்டாக 2026 வரைக்கும் வந்து லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. கார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மதுக்குளத்தில் வந்து இருக்குங்க. இந்த காரோட விலை 1,68,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சதுன்னா வாங்கிக்கலாம்.